கரூர்ல நாற்பது பேர் செத்தது குறித்து சிறப்பு புலனாய்வு குழு பண்ணிட்டு இருக்கக்கூடிய விசாரணையை உடனே தடுக்கிறதுக்காக மிகப்பெரிய சதி நடந்திருக்கு. உச்ச நீதிமன்றத்துல அப்பாவியான நபர்களின் பெயரை பயன்படுத்தி இந்த தவெகவும் அதிமுகவும் கூட்டணி சதி செய்து மனு போட்டு மிகப்பெரிய முறைகேடுகளை செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் போலியான சாட்சிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து ஆதாரப்பூர்வமான இரண்டு வீடியோக்களை ட்ரைப்ஸ் ஊடகம் வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் உச்ச நீதிமன்றத்தில் இது போன்று திருட்டுத்தனமாக போலித்தனமாக ஆவணங்களை பயன்படுத்தி மனு போட்டு விசாரணையை தடுக்கும் முயற்சியில் இறங்கி இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் வெளியிட்டிருக்கக்கூடிய அதிர்ச்சியான தகவல். கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக சிறப்பு புலனாய்வு குழு அவரை விசாரித்துக் கொண்டிருக்கிறது. அறுபத்தி மூணு ட்ரோன் கேமராவை யார் கொண்டு வந்தார்கள், அதில் படம் பிடிக்கப்பட்ட காட்சிகள், ஹார்ட் டிஸ்க் எங்கே இருக்கிறது குறித்து மிக முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார். நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த அந்த வழக்கில் மிக முக்கியமான பல தகவல்கள் அடுத்தடுத்து வெளிவந்து கொண்டே இருக்கிறது. தவெகவும் அதிமுகவும் மிகப்பெரிய கூட்டு சதியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வணக்கம், இது மெட்ராஸ் வியூ, நான் உங்கள் சத்யராஜ். கரூர்ல நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தது குறித்து சிபிஐ விசாரணை நடத்தணும். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில இங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு விசாரணை இருக்கு பாத்தீங்களா, அது செய்யக்கூடாது, அது உடனே தடைபட்டு நிறுத்தப்படணும், அதுக்கு பதிலா சிபிஐ வந்து இந்த விசாரணை நடத்தணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல பல பேர் போய் வழக்கு போட்டிருக்கிறாங்க. அதுல பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்துடைய தரப்பு வந்து நேத்து மனு போட்டு நேத்து உச்சநீதிமன்றத்துல விசாரணை நடந்துச்சு. அதற்காக ரெண்டு வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்றத்துல வந்து ஆஜராகி இந்த விவாதத்தை வந்து நடத்துனாங்க. இப்பதான் ஒரு முக்கியமான விஷயம் வெளியே வந்திருக்கு. நேத்தைக்கு ட்ரைப்ஸ் ஊடகம் வந்து ஒரு முக்கியமான வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ட்ரைப்ஸ் ஊடகம் இன்னொரு முக்கியமான வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸ். தமிழ்நாட்டுல சேட்டலைட் சேனலே செய்யாத, செய்யறதுக்கு தைரியம் இல்லாத முக்கியமான வேலைகளை கரிகாலன் அவர்களும் அவர்களுடைய பத்திரிகையாளர் அரவிந்த் அவர்களும் நேரடியாக களத்துக்கு சென்று கரூரில் மனு போட்டு அவர்களுடைய வீட்டுக்கே போய் உட்கார்ந்து வீடியோ எடுத்து அவங்கள்ட்ட பேசுறாங்க. அந்த மனு போட்ட நபர்கள்னு பேர் இருக்கு பாத்தீங்களா, அவங்க எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எங்களுக்கே தெரியாது, எங்க பேர்ல மனு இருக்கு, உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியாது, எஸ்ஐடி விசாரணை வேண்டான்னு நாங்க எங்கேயுமே சொல்லல, சிபிஐ விசாரணை வேணும்னு நாங்க எங்கேயும் சொல்லல, ஆனா எங்க பேரை பயன்படுத்தி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக எங்கள்கிட்ட வந்து நாங்க வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தர்றோம், இன்னும் பாதிக்கப்பட்டவர்களுக்கான தொகையை அதிகப்படுத்தி தர்றோம் அப்படின்னு சொல்லி கையெழுத்து வாங்கிட்டு போய் இது மாதிரியான கோல்மால் வேலைகள் செய்யறாங்க, தயவு செஞ்சு எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு அந்த மக்கள் ட்ரைப்ஸ் ஊடகத்தின் முன்னாடி கைகூப்பி வணங்கி கேட்டிருக்கிறாங்க. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா நேத்து வெளியிட்ட வீடியோல பிரித்திக் அப்படிங்கக்கூடிய ஒன்பது வயது குழந்தை இறந்து போச்சு இல்லையா, அந்த குழந்தையினுடைய தாயார் ஏமலூர்ல இருக்கக்கூடிய சர்மிளாவை நேரடியாக பார்த்து அவங்கள்ட்ட வந்து பேசி உரையாடி அரவிந்த் அவர்கள் வீடியோ போட்டிருந்தாங்க. அதுல குறிப்பா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சர்மிளா அப்படிங்கிறவுடைய மகன் தான் இறந்திருக்கு, சர்மிளாவுக்கும் அவருடைய கணவருக்கும் எந்த தொடர்புமே இல்லை, எட்டு வருஷம் ஆச்சு அவர் வீட்டை விட்டு ஓடி போய், அவருக்கு இவங்களுக்கு தொடர்பே கிடையாது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா கணவனால் கைவிடப்பட்ட அப்படின்னு சான்றிதழ் வாங்கி தன் குழந்தைக்கு ஸ்காலர்ஷிப் வாங்கி அவங்க படிக்க வச்சுட்டு இருக்காங்க. குழந்தையை கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்காங்க, அவங்க தான் குழந்தையை பராமரிக்கிறாங்க. அவங்களும் அவங்க அம்மாவும் தாய் மாமன், அதாவது சர்மிளாவுடைய தம்பியும் தான் ஒட்டுமொத்தமா பாத்துக்கிறாங்க. ஆனா இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா நான் தான் பிருத்திவிக்கோட அப்பா, என் பேரு பன்னீர்செல்வம், நாற்பது பேர் உயிரிழந்த விஷயத்தை சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க கூடாது, சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காரு. சோ அப்ப இந்த பன்னீர்செல்வம் அப்படிங்கக்கூடிய நபர் இதுவரைக்கும் ஸ்கிரீன்லயே இல்ல, இந்த குடும்பத்திலேயே இல்ல, பணம் வருது, இன்னும் நாங்க நிறைய பணம் தரோம் அப்படின்னு சொல்லி எங்கேயோ சைலண்ட் மோட்ல இருந்த ஒருத்தரை கூட்டு வந்து இந்த தவெகவும் அதிமுகவும் ஒன்னா சேர்ந்து மனு போட்டு, இவர் உண்மையிலேயே பன்னீர்செல்வத்துக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதுன்னே தெரியாது. ஆனா இந்த மனு நேற்று உச்ச நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டிருக்கு. இதை விட மோசமான விஷயம் என்னன்னா, டி செல்வராஜ் அப்படிங்கக்கூடிய ஒருத்தர், அவர் அவர் மனைவி இழந்து துக்கத்தில் இருக்கார். சந்திரா அப்படிங்கிறது அவங்க மனைவி கூட்ட நெரிசல்ல இறந்துட்டாங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒருத்தர் திடீர்னு வர்றாரு அந்த வீட்டுக்கு, எப்பா உனக்கு வந்து இன்னும் நிறைய பணம் வாங்கி தர்றேன், உன் பையனுக்கு கவர்மெண்ட் ஜாப் எல்லாம் வாங்கி தர்றேன், நீ இந்த மனுல கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி உன்னை கையெழுத்து வாங்கிட்டு போய் உச்ச நீதிமன்றத்துல போட்டு சிபிஐ விசாரிக்கணும், எஸ்ஐடி விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக இதை அப்படியே பிளேட்டை மாத்தி அங்க போட்டுட்டாங்க. இவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, நமக்கு ஏதோ பணம் கொடுக்க போறாங்க, பையனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் போது நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா அங்க போய் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எதிராக, தமிழ்நாடு இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு எதிராக ஒரு வழக்கை வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டாங்க. அவர் அந்த வீடியோல கெஞ்சி கேட்கிறார், எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைங்க, இந்த ஊரினுடைய முன்னாள் அதிமுக ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த பாலகிருஷ்ணன் தான் அந்த வேலையை பார்த்தாரு, அவர் சொன்னாரு, நான் கையெழுத்து போட்டேன், ஆதார் கார்டு கேட்டாரு கொடுத்தேன், இதனால வந்த வினையே இதுதான், எனக்கு இந்த வழக்குக்கு எந்த சம்பந்தமே இல்லை அப்படின்ட்டாரு. அதுல அரவிந்த் வெளிப்படையா கேட்கிறாரு, அந்த பத்திரிகையாளர் வெளிப்படையா கேட்கிறாரு, அட்வொகேட் லட்சுமி நாராயணன் அப்படிங்கிறது தான் உங்களுக்காக உச்ச நீதிமன்றத்தில் வாதாடி இருக்காரு அப்படின்னா, அப்படின்னா எனக்கு யாருமே தெரியாது அப்படின்ட்டாங்க. சோ அப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேற்று உச்ச நீதிமன்றத்தையே இவர்கள் ஏமாத்தி இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக உச்ச நீதிமன்றத்துல போலியான சாட்சிகளை, போலியான மனுதாரர்களை உருவாக்கி நீதிபதியை ஏமாற்றும் வேலையை இந்த விஜய், ஆதவர்ஜுனா, அதிமுக எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டுக்களவாணி வேலைகளை பார்த்திருக்கிறார்கள். இந்த கூட்டு களவாணித்தனத்தினுடைய ஒட்டுமொத்த செயல்பாடையும் இன்னைக்கு ட்ரைப்ஸ் ஊடகம் அம்பலப்படுத்தி இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக கரூர் மாவட்டத்தினுடைய தவெக பொறுப்பாளர் மதியழகன் அவர்கள் சிறப்பு புலனாய்வு குழுவால் விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். ரொம்ப தீவிரமா விசாரிக்கப்பட்டு இப்பதான் பாத்தீங்க அப்படின்னா ஈவினிங்ல வந்து திருப்பி நீதிமன்ற காவல்ல வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க. இந்த விசாரணையில முக்கியமான ஒரு விஷயத்தை ஐஜி அஸ்ரா கார்க் விசாரிக்கிறார். அது என்ன அப்படின்னா, கரூர் சம்பவத்துல நாற்பத்தோரு பேர் இறக்குறாங்க. மக்கள் வந்து திட்டமிட்டு அந்த இடத்துல நெரிசலாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்ற சந்தேகம் காவல்துறைக்கு இருக்கிறது. இந்த கூட்டம் அப்படிங்கிறது திட்டமிட்டு கூட நடந்திருக்கலாம், ஒரு சினிமா திரைப்பட காட்சியை உருவாக்குவதற்காக அப்படிங்கிற சந்தேகம் கூட எழுந்திருக்கு. அதன் அடிப்படையில் விசாரணை நடத்தப்பட்டு இருக்கு. குறிப்பாக ஏன் இந்த சந்தேகம் வருது அப்படின்னா, ஏற்கனவே வந்து நக்கீரன்ல வந்து திரு கோபால் அவர்களா இருக்கட்டும், இல்ல நம்ம மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்களா இருக்கட்டும், இந்த சந்தேகத்தை முன் வச்சாங்க. ஜனநாயகன் படத்துக்காக அறுபத்தி மூணு ட்ரோன் கேமராக்களை பயன்படுத்தி, அதுவும் ரொம்ப சினிமா குவாலிட்டியில் எடுக்கக்கூடிய ட்ரோன் கேமராக்களை பயன்படுத்தி காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை அவங்க வெளியே சொன்னாங்க. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் எஸ்ஐடி வந்து கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக மதியழகனை விசாரிச்சிருக்காங்க. அறுபத்தி மூணு ட்ரோன் கேமரா, யார் இந்த ட்ரோன் கேமராவை ஹையர் பண்ணது, எந்தெந்த கம்பெனியை சார்ந்தது, இதுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு, இது வந்து சினிமாவுக்காக காட்சிகளை படம் பிடிச்சிச்சா இப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை கேட்கும் போது மதியழகன் போட்டு உடைச்சார், எப்பா எனக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது, இது தலைமை கழகத்தினுடைய ஏற்பாடு அப்படின்ட்டார்.
இங்கதான் விஜயும் ஆதவ் அர்ஜுனாவும் வசமாக மாட்டுகிறார்கள். அதாவது இது வந்து முழுக்க முழுக்க சினிமா காட்சிக்காகவே எடுக்கப்பட்ட ஒன்றோங்கிற சந்தேகம் இன்னைக்கு உண்மையாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா, நீங்க இது வரைக்கும் பொதுக்கூட்டம் நடத்துனீங்க, பிரம்மாண்டமா பெருசாலாம் போட்டீங்க. அது இல்லாம மதுரையில கூட்டம் நடத்துனீங்க, அங்கெல்லாம் ஏன் அறுபத்தி மூணு ட்ரோன் கேமராக்கள் இல்ல? அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி சில இடங்கள்ல விழுப்புரம் அங்க அங்க நீங்க வந்து கூட்டம் நடத்துனீங்க, நாமக்கல்லாம் நடத்துனீங்க. கரூர்ல ஏன் அறுபத்தி மூணு ட்ரோன் கேமரா வைக்க வேண்டிய தேவை இந்த விஜய் சார்ந்த குழுக்களுக்கு இருக்கு? இந்த கூட்டத்தை முழுக்க முழுக்க டிசைன் பண்றது ஆதவ் அர்ஜுனா தான். அதாவது அவர் ஏழு மணிக்கு வர வைக்கிறதும் ஆதவ் அர்ஜுனா கையில தான் இருக்கு. நீங்க எத்தனை மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்பணும், எத்தனை மணிக்கு ஸ்பாட்டுக்கு வரணும், எப்படி ரியாக்ட் பண்ணணும், கூட்டம் எப்படி உங்களை பார்த்து கத்தும், எப்படி இதை காட்சிப்படுத்தணும், வரக்கூடிய ஜனநாயகன் படத்துல பாடல் காட்சிகள்ல டீசர்ல இதை எப்படி பயன்படுத்தணும், இது எல்லாமே ஆதவ் அர்ஜுனாவோட ஒர்க்கு தான். ஏன் நம்ம அதை இவ்வளவு உறுதியா சொல்றோம் அப்படின்னா, ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே கூட்டம் இருக்கிற இடத்துல இருந்தே விஜய் வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு ஸ்கிரீனை சாத்தி பஸ்ஸுக்குள்ள உட்கார்ந்துட்டார். கூட இருந்த ஒரே நபர் யாரு? ஆதவ் அர்ஜுனா தான். போலீஸ் வந்து சொல்றாங்க, ஐயா அங்க போகாதீங்க, கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கு, இந்த இவ்வளவு பெரிய பஸ் உள்ள போச்சுன்னா மக்கள் பாதிக்கப்படுவாங்க ஐயான்னு சொன்னப்ப, இங்கே நின்று பேசுங்க ஐயான்னு சொன்னப்ப கேட்கல. அந்த தகவலை யாருக்கு சொல்லியிருக்காங்க? ஆதவ் அர்ஜுனாட்ட தான் சொல்லியிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா தான் கேட்கல. விஜய் கொண்டு உள்ள போலாம் போலாம் போலாம், அப்பதான் அந்த காட்சி படமெல்லாம் எடுக்க முடியும், ட்ரோன் எல்லாம் அங்கதான் சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சோ இதன் அடிப்படையில் கரூர் மரணம் ஒரு சினிமாவுக்காக உருவாக்கப்பட்டதா? அப்படி உருவாக்கப்பட்டிருந்தால் அது கிரிமினல் குற்றம். சாதாரணமா பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைட் சீன் எடுக்கும்போது ஒரு முறையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாம, பாதுகாப்பு இல்லாம எடுத்து யாராவது இறந்தா டைரக்டர் மேல கேஸ் போட்டுருவாங்க. சோ சினிமாவுக்கே அப்படின்னா இங்க பொதுக்கூட்டத்தை பொதுமக்களை நீங்கள் பயன்படுத்தி சினிமா காட்சிகளுக்கு பயன்படுத்தினீங்களாங்கிற சந்தேகம் வந்திருக்கு. மதியழகன், அதாவது தவெக கட்சியினுடைய கரூர் மாவட்ட பொறுப்பாளர் மதியழகன், இந்த அறுபத்தி மூணு ட்ரோன் கேமராவும் இது முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா தலைமை கழகத்தினுடைய முடிவுட்டாங்க. தலைமை கழகம்னா வேற யாரும் கிடையாது, ஆதவ் அர்ஜுனா தான். அப்போ இதுல இருந்தே என்ன தெரிய வருது அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா இந்த கிரிமினல் ஆக்டிவிட்டியில ஈடுபட்டிருக்காரா? இதிலிருந்து தன்னை எப்படியாவது தப்பிச்சு கொள்றதுக்காக டெல்லிக்கு பறந்து ஓடி போயிருக்கிறார். அவர் டெல்லியில போய் உட்கார்ந்துகிட்டு லோக்கல்ல இருக்கக்கூடிய அதிமுக காரங்களை பயன்படுத்தி, அங்க கரூர் மாவட்டத்தை சுத்தி இருக்கக்கூடிய அதிமுக காரங்களை பயன்படுத்தி சில பேர்த்து மேல உச்ச நீதிமன்றத்துல மனு போட்டிருக்கிறார். அதுல இவங்க யார் யாரை பயன்படுத்தி இருக்காங்க? பிரித்திக் அப்படிங்கக்கூடிய ஒன்பது வயது சிறுவன் இறந்திருக்கிறான் இல்லையா, அவனுடைய தந்தையார் பன்னீர்செல்வம், அவரை பயன்படுத்தி இருக்காங்க. அவருக்கு ஒரு பெரும் தொகை, அதாவது அவங்க வீட்டுக்கு நியாயமாக கொடுக்க வேண்டிய தொகையே அந்த சர்மிளாங்கிற பெண்ணுக்கு கொடுக்கல. அவங்க தானே குழந்தைய வளர்த்துனாங்க, அவங்க தானே குழந்தைய பாத்துக்கிட்டாங்க. இது புருஷன் விட்டுட்டு ஓடி போயிட்டான்ல, தண்ணி அடிச்சுட்டு ஊரை ஏமாத்தி அங்கெல்லாம் கடன் வாங்கிட்டு இன்னொரு பொண்ணை திருமணம் பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடி போன அவனை எப்படியாவது புடிச்சிட்டு வந்து அவன் பேர்ல செக்கு கொடுக்க சில முயற்சிகள் நடக்குது. அப்போ அவனுக்கு ஏதோ ஒரு பணத்தை கொடுத்து அவனை உச்ச நீதிமன்றத்துல மனு போட வச்சிருக்கிறது இந்த அதிமுக தவெக கூட்டணி குழுக்கள் தான். சோ இதை நம்ம சொல்லல, சர்மிளாவே ஓப்பனா சொல்லிட்டாங்க, காசுக்காக அவர் ஏதோ பண்றாரு அப்படின்ட்டாங்க. என்ன கொடுமை, உன் புள்ள செத்து இருக்கு, உன் புள்ள சாவுக்கே நீ வரல, சுடுகாட்டுல வந்து பிள்ளையினுடைய முகத்தை கூட பார்க்கல, அப்படியே ஓடி போன ஒரு குடிகாரன் அவன். ஆனா அவனை பயன்படுத்தி, அவன் பேரை பயன்படுத்தி, அவன்கிட்ட கையெழுத்து வாங்கி அவனுக்கு பணத்தை கொடுத்து உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போட்டு எஸ்ஐடி விசாரணையே நடக்கக்கூடாது அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா வேலை பார்க்கிறாரு. ஏன்னா எஸ்ஐடி விசாரணை நடந்துச்சுன்னா முதல்ல அவர் தான் மாட்டுவாரு. ஏன்னா மதியழகனுடைய ரிப்போர்ட்டின் படி பாத்தீங்க அப்படின்னா அறுபத்தி மூணு ட்ரோன் கேமராவினுடைய வீடியோ காட்சிகள், ஹார்ட் டிஸ்க் எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கு. சோ இந்த பஸ்ஸை வந்து பனையூருக்கு கொண்டு வந்து உடனே அங்க இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்க், சிசிடிவி காட்சி எல்லாத்தையும் மாயம் பண்ணிட்டாங்க. சோ இப்போ அந்த சிசிடிவி காட்சிகளை பிடித்தாலே ஒட்டுமொத்தமாக ஆதவர்ஜுனாவினுடைய கொட்டம் அடங்கும், அவர் முழுக்க முழுக்க மாட்டுவார். சோ அப்போ ஒரு பக்கம் பொய்யான மனுவை வைத்து உச்ச நீதிமன்றத்தையே திசை திருப்பக்கூடிய வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை ட்ரைப்ஸ் ஊடகம் அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். தயவு செஞ்சு ட்ரைப்ஸ் ஊடகத்துல போய் அந்த ரெண்டு வீடியோக்களையும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி பாருங்க. அது ரொம்ப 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 முக்கியமான ஆதாரங்கள். அந்த ஆதாரத்தின் அடிப்படையில தான் பாத்தீங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றத்திலே நாளைக்கு வழக்கு நடக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மதியழகன் காவல்துறையிடம் என்ன தகவல்களை தெரிவித்திருக்கிறார், அந்த தகவல் குறித்தான உண்மைகள் பத்திரிகை செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது, அதையும் பாருங்கள். இந்த தகவல் எல்லாம் தெரியாமல் இந்த தாவேகா காரர்கள் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைத்து விட்டது அப்படின்னு ஒரு பொய்யை சொல்றாங்க பாத்தியா, அந்த பொய்யை நம்பாதீர்கள். நேத்து உச்ச நீதிமன்றத்தில் முழுக்க முழுக்க அவர்கள் பொய் பேசி வசமாக மாற்றி நீதிமன்றத்திலேயே மூத்த வழக்கறிஞர் வில்சனால் கிளி கிளின்னு கிழிக்கப்பட்டிருக்கிறார். அவர்கள் எல்லாத்தையும் வில்சன் அவர்கள் எல்லா ஆதாரத்தையும் வச்சு நேத்து உச்ச நீதிமன்றத்திலேயே இந்த டீமை வந்து கிழிச்சிட்டாரு. இது மட்டும் இல்லாம பிரமாண பத்திரம் கேட்டிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக அமுதா ஐஏஎஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சது, செந்தில் பாலாஜி அவர்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சது, அது இல்லாம ஸ்ட்ராங்கான திமுகவினுடைய லீகல் விங் அண்ணன் வில்சன் அவர்கள் தலைமையில எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொண்டு போய் ரிப்போர்ட்டா கொடுத்துருவாங்க. மொத்தமா தவெக மாட்ட போகுது. ஆதவ் அர்ஜுனா எதுக்காக அவர் லேட்டா வர சொன்னாரு? கரூருக்குள்ள ஏன் லைட் ஆஃப் பண்ண சொன்னாரு? ஏன் வாகனத்தை நிறுத்த சொன்னப்ப நிறுத்தல? ஏன் அங்க தண்ணி குடிக்கலாம் ஏற்பாடு பண்ணல? எதுக்காக அறுபத்தி மூணு ட்ரோன் கேமரா, ட்ரோன் கேமராவினுடைய வீடியோ காட்சிகள் எங்கெங்க இருக்கு? ஏன் தப்பிச்சு இவங்க?